ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், நாய்க்குட்டி காணா கொண்டு வந்த அந்த கருங்குட்டி காணான்னு கேட்டே இருந்தீங்களா? இங்கே ஒரு தம்பிகிட்ட தான் இருக்குது பாருங்கடா, இங்கே தான் இருக்குது பாருங்கள். எங்கள் வீடு இங்கே தான் இருக்குது. எங்கள் வீட்டிலேருந்து ஓடிடுச்சு அங்கே தெருவுக்கு. 2 டைம் நான் தூக்கிட்டு வந்து தூக்கிட்டு வந்து மறுபடியும் மறுபடியும் ஓடிடுச்சு. கட்டி வச்சா கத்துது, பயங்கரமாக கத்துது, சாப்பிட மாட்டேங்குது. சரி அவுத்து விட்டால் ஓடிடுச்சு. இப்போ நல்லா தான் இருக்குங்களாம்மா. தம்பி எடுத்துகிட்டு போனாப்படி இப்போ தான் பார்த்தேன். எங்கே தம்பி பிடிச்சின்னு அங்கே இருந்ததுங்க அப்படின்னா. நான் காணோன்னு 2-3 நாளாக தொலைவிட்டு இருந்தேன். சரி கேட்டும் இல்லைங்க வீட்டில், பார்த்துக்கிற முடியாது. சரி எங்கேயாச்சும் ஓடி போச்சுன்னு என்ன பண்ணுறது? தம்பி ஆசையை வளர்த்துறாராமா கொண்டு போட்டு. சரிங்க, கேட்டே இருந்தீங்களுக்காக இந்த வீடியோ. ரெண்டு பேரும் குளிச்சிட்டிங்க, இப்போ நான் குளிக்க வேண்டாமா? மண்டை பாருங்க எனக்கு பைத்தியக்காரனாட்டா, லைட் வேறு இப்படி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ் இப்போ அந்த நாய்க்குட்டி வந்து ஏன் கொடுத்துட்டாங்கன்னா, இங்கே கேட் இல்லைங்க ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது கார வாசலாக போச்சுங்களா, அசிங்கம் பண்ணிச்சுன்னா ரொம்ப கஷ்டம். காயத்ரி குழந்தையும் வச்சுட்டு, அதுவும் இல்லாமல் நிறைய பேர் சொன்னீங்க குழந்தை இருக்கிற வீட்டில் வேண்டான்னு அது. அதனால் இவனும் நாய்க்குட்டி பார்த்தா பார்த்தா பிடிக்கிறக்கே தான் பார்ப்பான்.
பிடிக்கிறக்கே போறோம். ஆமாங்க, எந்த பெரிய நாயை பார்த்தா கூட டக்கு டக்குன்னு பிடிக்கிறக்கு போயிடுறாங்க.
ஆமாம், அப்புறம் அதுவே வெளியே போச்சு, எங்கே இருக்குதுன்னு கவலைப்பட்டிருந்தேன். நல்ல வேளை அந்த தம்பி தூக்கிட்டு போய் வளர்த்துறா அப்படியாம்மா. அது வந்து ராசியான குட்டிங்க. எப்படின்னா 6 நகம் இருக்குது, 4 கால்லையுமே 6 6 நகம். அப்புறம் கருங்குட்டி, சுத்த கருப்பு ஆண் குட்டி. அதுவுமே கிடைக்கிறது கஷ்டம்தான், கிடைச்சிருக்குது. ஆனால் வளர்த்துறதுக்கு இட வசதி இல்லை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி ஒரு வீட்டில் இருந்தோம்ல பெரிய வாசல், அந்த வீடு இருந்தீங்கன்னா சூப்பராக வளர்த்துறதுக்கு ஈஸியாக இருக்குது.
ஆமா,
மாடியிலேயே கூட சாலை மாதிரி போட்டு உட்கார வச்சுக்கலாம்.
கட்டி
இங்கே வைக்க முடியாதுங்க ஃப்ரெண்ட்ஸ், சாரி, தப்பாக நான் நினச்சிக்க வேண்டாம். குட்டியை பற்றி அப்டேட் கேட்டவங்களுக்கு இந்த வீடியோ. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Bye friends.